இந்தியாவில் 20க்கு 13 குடுவைகள் மறுசுழற்சி செய்யப்படுது. நம்மளோட கணக்கு என்னன்னா, மறுசுழற்சி செய்யப்படும் குடுவைகளோட சதவிகிதம் என்ன? நான் முன்னாடி சொன்னது போல 20ல 13 குடுவைகள் மறுசுழற்சி செய்யப்படுது. ஆக 13 கீழ் 20. இதை நாம 13 வகுத்தல் 20 இல்லைன்னா 13 கீழ் 20 அப்படின்னு சொல்லலாம். இதை வகுக்கிறப்போ நமக்கு ஒரு தசம எண் தான் கிடைக்கும். நமக்கு முன்னாடியே தெரிஞ்சது போல தசம எண்ணை நாம சதவிகிதமா மாத்தலாம். ஆக 13 வகுத்தல் 20 அல்லது 13 கீழ் 20. இந்த கணக்குல நமக்கு சிறிய எண்ணை பெரிய எண்ணால வகுக்க வேண்டி இருக்குது இல்லையா? அப்படி செய்யறப்போ நமக்கு இங்க ஒன்றை விட குறைவான மதிப்பே கிடைக்கும். அதனால இங்க ஒரு தசம புள்ளியை வைப்போம். அப்புறம் நமக்கு தேவையான அளவு சுழியத்தை சேர்க்கணும். இங்க 2 சுழியன்கள் தேவை அப்படிங்கிறதுனால நான் அதை சேர்க்கிறேன். 20ல 13 போகாதுன்னு நமக்கு தெரியும். சுழியன் பெருக்கல் 20 அப்படிங்கிறது சுழியன் தான். அடுத்து 13 கழித்தல் சுழியம் சமம் 13 தான். கீழே ஒரு சுழியத்தை கொண்டு வர்றோம். 130ல 20 அடங்கும் இல்லையா? 20 பெருக்கல் 5 சமம் 100. ஆக 6 பெருக்கல் 20 சமம் 120. இப்போ கழித்தல் மூலமா கிடைக்கிறது 10. இப்போ இன்னொரு சுழியத்தை கீழே கொண்டு வர்றோம். 100ல 20 5 முறை வகுப்படும். 5 பெருக்கல் 20 100 இல்லையா? இப்போ நாம முடிச்சிட்டோம். இத தசமமா எழுதுறப்போ சுழியன் புள்ளி 65. ஆக தசமத்துல அது சுழியன் புள்ளி 65 வரும். இதையே நீங்க சதவிகிதமா மாத்த விரும்பினா நாம இதனை 100ல பெருக்கணும். அப்படி இல்லைன்னா இதை இப்படியும் செய்யலாம். தசம புள்ளிய 2 நிலைகள் வலது பக்கமா நகர்த்தணும். ஆக அதுவும் 65% சமமா இருக்குது. இதை நாம இப்படியும் செய்யலாம். சதவிகிதம் அப்படின்னாலே 100க்கு இவ்வளவு அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஆக 20ல 13 என்பது எதுக்கு சமம்னா 100ல என்ன என்பதற்கு சமம். 20ல இருந்து 100க்கு செல்லும்போது பகுதியை கணக்குல எடுத்துக்க வேண்டாம். 20ல இருந்து 100க்கு போக 5ஆல பெருக்கணும். 13ஐயும் 5ஆல பெருக்குவோம். அதாவது 13 பெருக்கல் 5 சமம் 65.
இதை செய்யறதுக்கு இந்த வழி ரொம்ப எளிமையா இருக்கும். 20ல இருந்து 100க்கு செல்றது ரொம்ப சுலபம். 20 5ஆல பெருக்கணும். இதையே 13ஓடையும் நாம செய்யணும். இப்போ நமக்கு கிடைக்கிறது 100ல 65, அதாவது 65 கீழ் 100. இது 65% தான். இப்போ சதவிகிதத்திற்கான குறியீட்டை எழுதுறேன். இது 65%. மறுபடியும் நினைவுபடுத்துறேன், சதவிகிதம் அப்படின்னாலே 100க்குன்னு தான் அர்த்தம். அதாவது 100க்கு 65, ஆக 65%. இதுதான் நம்மோட விடை.